வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் பங்கேற்கும் நிகழ்ச்சி இன்று திருவள்ளூரில் நடைபெற உள்ளது. இதனால் முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரை வரவேற்க பிரம்மாண்ட பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் உதயநிதியை வரவேற்க வைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்ட பேனர் ஒன்று சாலையில் சென்ற ஆட்டோ மீது விழுந்த காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் கடந்த அதிமுக ஆட்சியின் போது சென்னை பள்ளிக்கரணையில் அதிமுக நிகழ்ச்சி ஒன்றுக்காக 2019ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சாலையின் நடுவே பிளக்ஸ் பேனர் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் சென்ற சுபஸ்ரீ என்ற பெண் மீது அந்த பிளக்ஸ் பேனர் விழுந்தது. இதனால் அவர் நிலை தடுமாறி கீழே விழுந்த நிலையில் பின்னால் வந்த தண்ணீர் லாரி ஏறி அவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். இந்த சம்பவம் தொடர்பாக அதிமுக நிர்வாகிகளான ஜெயகோபால், அவரது உறவினர் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் இந்த சம்பவம் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து பிளக்ஸ் பேனர்கள் வைக்க கட்டுப்பாடுகள் விதித்து நீதிமன்றமும் உத்தரவிட்டது. இந்த நிலையில் திமுக நிகழ்ச்சிகளில் பிளக்ஸ் பேனர்கள் வைக்க கூடாது என திமுக தலைமையும் உத்தரவிட்டிருந்தது. அதனை மதிக்காமல் தொண்டர்கள் பிளக்ஸ் பேனர்கள், கொடி கம்பங்கள் நடுவது என இருந்த நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளுக்கு பிளக்ஸ் பேனர்கள் வைக்கக்கூடாது, அப்படி வைத்தால் திமுகவினர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அக்கட்சியின் அமைப்பு செயலாளரான RS Bharathi அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருந்தார். ஆனாலும் திமுகவினர் தொடர்ந்து பிளக்ஸ் பேனர்கள் வைப்பது அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் திருவள்ளூரில் பலத்த காற்றால் தாக்கு பிடிக்க முடியாமல் உதயநிதி ஸ்டாலினின் கட் அவுட் அப்படியே சரிந்து ஆட்டோ மீது விழுந்த காட்சிகள் வெளியாகி உள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருப்பாஞ்சூரில் மத்திய அரசை கண்டித்து இன்று கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இதில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசுகிறார். இதையடுத்து அவரை வரவேற்பதற்காக திருவள்ளூர் மாவட்ட திமுக நிர்வாகிகள் பிரம்மாண்ட ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள உதயநிதி ஸ்டாலினும் வருவதாக கூறப்படும் நிலையில் திருவள்ளூர் மாவட்ட எல்லை முதல் கூட்டம் நடக்கும் திருப்பாஞ்சூர் வரை சுமார் 8 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலையின் இருபுறங்களிலும் திமுக கொடிக்கம்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து திருப்பாஞ்சூர் வரை 25 அடி உயரத்தில் ராட்சச கட்டவுட்டுகளும் வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் திருவள்ளூரில் நேற்று பலத்த காற்று வீசிய நிலையில் சாலையில் வைக்கப்பட்டிருந்த உதயநிதி ஸ்டாலினின் பிரம்மாண்ட கட் அவுட் சரிந்து சாலையில் சென்று கொண்டிருந்த ஆட்டோ மீது விழுந்தது. இதில் ஆட்டோ ஓட்டுநர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வரும் நிலையில் அனுமதியின்றி பிளக்ஸ் பேனர் வைத்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என திமுக தலைமை கூறியுள்ளது.